SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதி கூடிய ஒரு நல்ல வெள்ளிக்கிழமை அண்ட் புரட்டாசி மாசத்தினுடைய கடைசி நாள். ஸோ இந்த நாள் ரொம்பவுமே ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த நாள் தான் சொல்லணும். சந்திரனும் இன்னைக்கு சிம்மத்துக்கு மாறி இருக்காரு. 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். தீபாவளி வீக்கெண்டு, ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா எல்லாரும் தீபாவளி செலிப்ரேஷன்ல ரொம்ப அதுல மும்முரமா இருப்பாங்க. அண்ட் இன்றைய நாள் எல்லாருக்குமே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில பெருமாளை வணங்கி, அதுவும் புரட்டாசி மாதத்தினுடைய இறுதி நாள், இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு விரதமோ இல்லை ஒரு ஆலய வழிபாடோ இல்லை ஒரு தானம் கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யலாம். பசுமாடுகளுக்கு உணவளிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி யோகம் கூடின நாளாக அமைகிறது. இன்று தன லாபங்களும் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு குறிப்பாக ஒரு நல்ல நாளாக அமையும். இன்று உங்களினுடைய உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. இன்று ரிஷபராசி அன்பர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளையும் செய்யலாம். நல்ல ஒரு லக்ஷ்மிகரமான நாளாக இருப்பதனால் தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். இன்று குரு மிதுனத்துல கடைசி நாளா இருக்காரு. ஏன்னா நாளைக்கு குரு அதிசாரமா கடகத்துக்கு போறார். ஸோ இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு நன்மையை செய்வதாக இருக்கிறார். இன்று வேலை விஷயத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. இந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இந்த மாற்றத்தை நீங்கள் எடுத்தும் கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாகவே இன்று இருக்கும். ஒரு முக்கியமான சொல்லுவாங்கல்ல கிராஸ் ரோடு அப்படின்னு. ஸோ அந்த கிராஸ் ரோட்ல இன்னைக்கு நீங்க டெசிஷன் எடுக்கக்கூடிய நிலைமை வரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோட 2ஆம் இடத்துல இருக்கிறார். ரொம்ப மன குழப்பங்களும் மன கிளேசங்களும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் சந்திரனுக்கு வழிபாடு செய்வது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மன சஞ்சலங்கள் தீரும். வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி, அதுவும் புரட்டாசி மாதம் கடைசி நாள். நீங்க பெருமாளை ஆலயத்துல கருடனை வழிபாடு செய்யலாம். மன சஞ்சலங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், நமக்கு ராசியிலேயே சந்திரனும் கேதுவும் இருப்பது கொஞ்சம் மனதுல குழப்பங்கள் அதிகமாக இருக்கலாம். மறதி காரணமாக இன்றைய நாளில் சில பொருட்களை எங்கேயாவது வச்சிருவோம், இல்லை காணாம போயிடும். இந்த மாதிரியான சில டென்ஷன் எல்லாம் நமக்கு காலை வேளையில இருக்கும். அதுவும் ஒரு தீபாவளி நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அதிகமான ஒரு மனசஞ்சலங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்றைய நாள் சிம்மராசி நேயர்கள் காலை வேளையில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகரினுடைய வழிபாட்டில் இன்று உங்களுக்கு மன அமைதியும் மற்றும் இந்த மறதியின் காரணமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் இன்னைக்கு தான் வந்து கன்னிராசியில இருக்கிறாரு. நாளைக்கு அவர் வந்து மாறிடுறாரு. ஸோ இன்றைய நாள் கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். 10ஆம் இடத்துல இருக்கிற குருவும் நாளைக்கு மாறுறாரு. ஜென்மத்துல இருக்கக்கூடிய சூரியனும் மாறுகிறார். ஸோ இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு சில அற்புதமான செய்திகள், ரொம்ப முக்கியமா நீங்க வாழ்க்கையில முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள் வந்து இன்று வரலாம். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். குடும்பத்திலையும் சுப செய்திகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் தீரும். வேலையில் குறிப்பாக இன்று உங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. குடும்பத்திலையும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அக்கறை, உங்களினுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே வந்து உயரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்து வந்த சண்டைகளும் மாறலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். இன்று நிதானமாக யோசித்து முடிவெடுத்தால் இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் வந்து பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். பசுமாடுகளுக்கு உணவளிக்க பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். மகர ராசி அன்பர்கள், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. கருட பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய இந்த நாள் உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் ஏற்றம் இறக்கம் இருந்த போதிலும் இன்று கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மனநிறைவு ஏற்படும். பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்று தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும்.